செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் கோவை மாவட்டத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பங்கேற்று பேசிய உரை, பிரதமரின் மன் கி பாத் நிகழ்ச்சியால் உருவாகும் ஆரோக்கிய சமையலறைகள் குறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. கோவை மாவட்டம் பீளமேட்டில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று உரையாற்றினார் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன். அவர் பேசுகையில்,
ஒரு அமைப்பு இந்த நாட்டினுடைய நலனுக்காக இந்த நாட்டிற்கு என்னென்ன சொன்னமோ அதையெல்லாம் செய்து காட்டியவர் நம்முடைய நிறுவனர் திரு சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள், நம்மளுடைய பண்டிட் தீன்தயாள் உபாத்யாய் அவர்கள். அவர்கள் கண்ட கனவு, அவர்கள் எந்த லட்சியத்திற்காக கட்சி ஆரம்பித்தார்களோ அந்த லட்சியத்தெல்லாம் இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் அவர்களும் நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்களும் நம்மளுடைய இயக்கமும். காஷ்மீரா ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை எடுத்தே தீர்வோம் என்று நமக்காக அதை எடுக்க வேண்டும் என்று நம்முடைய மரியாதைக்குரிய திரு சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் நமக்காக தியாகத்தை செய்தார்கள். அங்கு காஷ்மீர்ல அவருடைய இன்னுயிரை ஈத்தார்கள். அவருடைய லட்சியத்தை நிறைவேற்றிவிட்டு இன்றைக்கு காஷ்மீர்ல ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபதை எடுத்துவிட்டு வந்திருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள். அதே போல இந்த நாட்டுக்கு நாம சொல்லியிருந்தோம், அயோத்தியில ராமர் கோயில் கட்டுவே தீர்வோம் என்று, அதை நாம் கட்டியிருக்கோம். ஏன்னா ஒரு கட்சியினுடைய அடிப்படை கொள்கை, நாம் இந்த தேசத்திற்கு என்னென்ன சொல்லுமோ அத்தையும் செஞ்சாச்சு. இனி செய்ய வேண்டியது யூனிஃபார்ம் சிவில் கோட். அதையும் கூட நாம ஒவ்வொரு மாநிலங்களாக இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் அவர்களும் நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்களும் நம்மளுடைய இயக்கமும்.
பிரதமரின் மன் கி பாத் நிகழ்ச்சியால் உருவாகும் ஆரோக்கிய சமையலறைகள் குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
உணவை நோக்கிய தேடுதலே நம்மை உயிர்ப்புடன் வைத்திருக்கிறது. ஆதி மனிதன் தொடங்கி அவசரமாக துரித உணவை தேடிச் செல்லும் தற்போதைய தலைமுறை இளைஞர்கள் வரை விதவிதமான உணவுகள் அனைவருக்கும் விருப்பமானதாக இருக்கிறது. உணவையே மருந்தாக எடுத்துக்கொண்ட காலத்தில் அனைவரின் ஆரோக்கியமும் கட்டுக்குள் இருந்தது. துரித உணவு கலாச்சாரம், எண்ணெய் உணவுகளை அதிக அளவில் நேர கட்டுப்பாடின்றி உட்கொள்ளுதல் என நவீன உணவுகள் இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் உள்ளிட்ட எண்ணற்ற நோய்களை இலவசமாக தந்துவிட்டன. ஆரோக்கியமற்ற உணவு நடைமுறையால் உருவாகும் உடல் பருமன் ஏற்படுத்தும் பாதிப்புகள் சுகாதாரத்துறையில் மிகப்பெரிய சவாலாக உருவெடுத்துள்ளன. இதனை தவிர்க்கும் வகையில் உணவை தயாரிக்க பயன்படுத்தப்படும் எண்ணெய் அளவை பத்து சதவீதம் குறைத்து பயன்படுத்த வேண்டும் என்ற முக்கியமான ஆலோசனையை மனதின் குரல் நிகழ்ச்சியின் மூலம் பிரதமர் நரேந்திர மோடி முன்மொழிந்துள்ளார். பிரதமரின் இந்த ஆலோசனை ஆரோக்கியமான சமையலறைகளை உருவாக்கும் என்கிறார் இல்லத்தரசி மல்லிகா.
நாங்கள் எப்பயுமே எண்ணெய் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ பிரதமர் சொன்னதால் நம்ம ஹெல்த்து மேலே அவர் அக்கறை எடுத்து சொல்கிறதால இன்னமும் கேர் எடுத்து கம்மியாக யூஸ் பண்ண வரைக்கும் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ரொம்பவும் நல்லதுங்க. இப்போ கம்மியாக யூஸ் பண்ணவும் அதோட நன்மைகள் எனக்கே ரொம்ப நல்லா தெரியுது. பிரதமர் சொல்கிறதால இன்னமும் நம்ம அக்கறையாக பார்த்துக்கலாம்.
ஐடி வேலை தொடங்கி அன்றாடம் காட்சி வரை பணத்தை நோக்கிய தேடுதல் வாழ்வியலின் மிக முக்கியமானதாக உள்ளது. வாழ்வியலின் நோக்கம் குடும்பத்தின் எதிர்காலமாக இருந்தாலும் மூத்த குடிமக்கள் தொடங்கி அனைவரும் தங்களுக்கான உடல் நலனில் அக்கறையுடன் இருக்க வேண்டும் என்கிற பிரதமரின் கருத்து மிகுந்த வரவேற்புக்குரியது என்கிறார் ஓய்வு பெற்ற வேளாண்மைத்துறை இணை இயக்குனர் குணசேகரன்.
மக்கள் வந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுடைய மன் கி பாத் நிகழ்ச்சியிலே கூறப்பட்ட அந்த ஒபிசிட்டி பற்றி அவர்கள் மிக விரிவாக எடுத்து மக்கள் மீது அக்கறை கொண்டு உரையாற்றி இருக்கிறார்கள். அதை மனதிற்கொண்டு நாமும் அந்த பாரம்பரிய உணவு வகை முறைகளுக்கு மாற வேண்டும்.
உடல் பருமன் பாதிப்பு குழந்தைகள் தொடங்கி பெரியவர்கள் வரை பல தரப்பினரிடமும் அதிகரித்துள்ள நிலையில் பிரதமரின் முன்னெடுப்பு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என நம்பிக்கை தெரிவிக்கிறார் உணவியல் நிபுணர் திருமதி வைஷ்ணவி சிவகுமார்.
நம்ம பிரதமர் நம்ம இந்தியாவில் சிறியவர் முதல் பெரியவர் வரை எல்லாருக்குமே ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன் அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டே வருதுன்னு சொல்லி விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காரு. ஆஸ் அ டயட்டீஷியனா நான் அவருக்கு மிகப்பெரிய நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். Obesity is just not a appearance, it's a serious health issue. நம்மளுடைய ஃபுட்டில் ஃபைபரையும் ரிஃபைன்டு சுகரையும் கம்மி பண்ணிக்கணும். ஃபைபர் ஜாஸ்தியாக எடுத்துக்கணும், ப்ரோட்டீனும் அதிகமாக எடுத்துக்கணும், ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கணும், நல்ல தூக்கம் இருக்கணும், மெடிடேஷன் பண்ணலாம், யோகா பண்ணலாம், ஆயிலும் கம்மியாக யூஸ் பண்ணணும். இதை எல்லாத்தையும் நாமளும் ஒரு அவேர்னஸாக கிரியேட் பண்ணி ஃபிட் இந்தியா ஹிட் ஒபிசிட்டி அப்படி உருவாக்குவோம்.
உணவுக்கு முன் உணவுக்கு பின் என மாத்திரைகளை சாக்லேட்டுகள் போல சாப்பிடாமல் உடல் பருமன் பாதிப்பிலிருந்து மீண்டு ஆரோக்கிய இந்தியாவை உருவாக்க வேண்டிய கடமை நம் அனைவருக்குமானது என்பதை எல்லோரும் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதே உணவியல் நிபுணர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
வளமிகு இந்தியாவை உருவாக்க மத்திய அரசு எப்பொழுதும் விவசாயிகளுக்கு துணையாகவும் நாட்டின் முதுகெலும்பை மேலும் வலுப்படுத்தவே மத்திய அரசு பல்வேறு திட்டங்களின் மூலம் முன்னேற்றம் அடைய செய்து வருகிறது. அந்த வகையில் பாரத பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தில் மூன்று மாதத்திற்கு இரண்டாயிரம் வீதம் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி பத்தொன்பதாவது தவணை நிதியை ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நாற்பத்தி நான்காயிரத்து நூற்றி பதினோரு விவசாயிகளுக்கு நேரடியாக வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. இதனை பெற்றுக்கொண்ட விவசாயிகள் விவசாய பணிக்கு இந்த பணம் உறுதுணையாக இருப்பதாக மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர்.
பாரத பிரதமர் அவர்கள் பத்தொன்பதாவது தவணையாக ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருக்காரு. அது இல்லாம பயிர் காப்பீட்டு திட்டத்து மூலியமாவும் இடுபொருட்கள் வாங்குறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து இது சௌகரியமா இருக்குது இந்த ரெண்டாயிரம் ரூபாய். அது இல்லாம வந்து இயற்கை சீற்றத்தினால எப்போ எது நடந்தாலும் அது இன்சூரன்ஸ் மூலியமா கிளைம் பண்ணி நம்மளுக்கு பணமா வருது. விவசாயிகளுடைய நலன் கருதி இதை வந்து தொடர்ந்து அமல்படுத்திட்டு வராரு. பாரத பிரதமருக்கு ஒட்டுமொத்த விவசாயிகள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் வந்து மாம்பாக்கம் ஏ சீனிவாசன். நான் வந்து ஒரு ரெண்டரை ஏக்கர் விவசாயம் பண்ணியிருக்கேன், நெல் பயிர் வச்சிருக்கிறேன். பிரதமரை வந்து பத்தொன்பதாவது தவணை தொகை நம்ம வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தி விட்டால் இந்த காசை வந்து அவசரத்துக்கு உதவியாக இருக்குது. விவசாயம் செய்ய ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இது மூலம் பாரத பிரதமருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேசத் தலைவர்களின் பங்களிப்பினை இளம் தலைமுறையினருக்கு எடுத்துரைக்கும் விதமாக நடைபெற்று வரும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் குறித்து திருச்சி மாவட்டத்தில் நேரு யுவகேந்திராவின் துணை இயக்குநர் திரு நீலகண்டன் செய்தியாளர்களிடம் பேசினார். அவர் பேசுகையில்,
இந்திய திருநாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றிய தேச தலைவர்களின் பங்களிப்பினை இளம் தலைமுறையினருக்கு எடுத்துரைக்கும் விதமாக நாடு முழுவதும் பல்வேறு தேச தலைவர்கள் பிறந்த இடங்களில் இந்திய அரசு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக இந்திய இயற்பியல் விஞ்ஞானி சர் சி வி ராமன் அவர்கள் ராமன் விளைவு கண்டுபிடித்த அதை குறிக்கும் வகையில் my Bharat Nehru Yuva Kendra Tiruchirappalli Trichy மாவட்ட நிர்வாகம், நாட்டு நலப்பணி திட்டம், தேசிய மாணவர் படை மற்றும் அறிவுசார் நிறுவனங்களுடன் இணைந்து வரும் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சர் சி வி ராமன் அவர்களின் பிறந்த இடமான திருவானைக்காவல் முதல் சத்திரம் பேருந்து நிலையம் வரை ஏழு கிலோமீட்டர் தூரம் மாபெரும் நடைபயணம் நடத்தப்பட உள்ளது. இந்நிகழ்வில் மத்திய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மான்சுக் மாண்டவியா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். இந்த நிகழ்வின் முக்கிய நோக்கமானது அறிவியல் செயல்பாடுகளில் ஈடுபட இளையோரை ஊக்குவித்தல் மற்றும் அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த தொழில்கள் குறித்து பரிசீலித்தல், சமீபத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சிகள் குறித்து இளம் தலைமுறையினருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், வளர்ந்த பாரதம் எனும் இலக்கினை எட்ட அறிவியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்த இளையோரை ஊக்குவித்தல். இந்த நடைபயணத்தில் தேசிய கொடி, பதாதைகள் மற்றும் சர் சி வி ராமன் அவர்களின் படங்களுடன் சுமார் மூவாயிரம் இளையோர் பங்கேற்க உள்ளனர். மேலும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இருபத்தி ஆறு பிப்ரவரி வரை இளையோர் கலை நிகழ்ச்சிகள், அறிவியல் கண்காட்சிகள், மரக்கன்றுகள் நடுதல், யோகா அமர்வுகள், தூய்மை பணிகள் மற்றும் நமது பாரம்பரியமிக்க சிலம்ப கலையை முன்னோட்ட நிகழ்வுகளாக நடைபெற இருக்கின்றது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மகளிர் தலைமையிலான வளர்ச்சியில் நாட்டை முன்னெடுத்துச் செல்வதற்கு அனைத்து மக்களும் ஒருங்கிணைந்து பங்காற்ற வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். மத்திய பிரதேசத்தின் சத்தார்பூரில் நடைபெற்ற மாபெரும் திருமண விழாவில் இன்று பங்கேற்று அவர் உரையாற்றினார். இந்தியா ஜப்பான் ஆப்பிரிக்கா தொழில்துறை மாநாட்டில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் காணொலி வாயிலாக உரையாற்றினார். ஆப்பிரிக்காவுடன் திறன் மேம்பாடு, தொழில்நுட்ப பரிமாற்றங்கள் ஆகிய துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்த உறுதியாக உள்ளதாக டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். கடற்படையின் செயல்திறனை மேம்படுத்துவதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். மகா சிவராத்திரியையொட்டி புதுதில்லி ரயில் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள ஏற்பாடுகளை மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் ஆய்வு செய்தார். பிரேசிலின் பிரேசிலியாவில் நடைபெற்ற பிரிக்ஸ் மாநாட்டில் இந்தியாவின் பிரதிநிதியாக வெளியுறவுத்துறை கிழக்கு மண்டல சிறப்புச் செயலாளர் திரு பி குமரன் பங்கேற்று உரையாற்றியதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.